ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
சின்னராசு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
விவசாயம் மாதிரி வேறு எதனா தொழில் எதனா பண்ணுறீங்களா?
வேறு எதுவும் தொழில் எதுவும் கிடையாது, விவசாயம் தான் பண்ணுறேன்.
விவசாயம் தான் தொழில். எத்தனை வருஷமா விவசாயம் பண்ணுறீங்க?
நான் ஒரு 20 வயசுல விவசாயம் பண்ணுறேன். இன்றைக்கி 70 வயசு ஆகுது எனக்கு.
அப்படிங்களா? என்ன படிச்சீங்க?
5வது வரைக்கும் படிச்சிருக்கேன், படிக்கல.
அதுக்கு மேலே ஏன் படிக்கலையா நீங்கள்? ஏன், என்ன காரணங்க?
அந்த நேரத்தில் விவசாயத்தில் ஈடுபடுறதால படிக்க முடியல.
விவசாயத்தில் ஆர்வம் உண்டு உங்களுக்கு?
ஆர்வம் உண்டு, இயற்கை விவசாயம் தான் பண்ணுறேன்.
இயற்கை விவசாயம் தான் பண்ணுறீங்களா? இயற்கை விவசாயம் நிறைய பேர் லாபம் இல்லைன்றாங்க. நீங்கள் எந்த நம்பிக்கையில் இயற்கை விவசாயத்துக்கு வந்தீங்க?
இயற்கை விவசாயத்தை லாபம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நிறையா லாபம் இருக்குது. ஆனால் செய்ய வேண்டிய முறையோட செய்யணும். சில பேர் வந்து இயற்கை விவசாயத்துக்கு கேவலமாக நினைக்கிறாங்க. இந்த சாணி கரைக்கிறது, கோமி எடுக்கிறது, போகிறது வரதெல்லாம் அதெல்லாம் வந்து அதெல்லாம் செஞ்சாக்க நமக்கு இந்த மண் நல்லா வளமாக இருக்குது, மண்ணு கெட்டு போகல.
ஆ ஆ
அதாவது இன்னைக்கு செயற்கை விவசாயத்தில் என்ன ஆகுனாக்கா ரசாயன உரத்தை போட்டு போட்டு அந்த மண் வந்து அமிலத்தன்மையாக மாறி போகுது.
ஆ ஆ
அதனால நிலத்தோட தன்மை கெட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு போனீங்கன்னா உனக்கு தெரியும், இன்னைக்கு அதிகமாக தெரியும் மாசல். அதாவது ரசாயனம் வரும்போது அதிகமாக தெரியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள் போது ஆட்டோமேட்டிக் குறைஞ்சி போகுது.
ம்
அதனால குறைஞ்சி போது அதை நான் இயற்கையாக பார்த்தா இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயற்கை விவசாயத்தை மாறிட்டேன். அதனால இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் செயற்கை போனதே இல்லை, இயற்கை தான்.
இயற்கை தான்.
சரிங்க. உங்களுக்கு மொத்தம் எத்தனை ஏக்கர் நிலம் உங்களுக்கு?
எனக்கு வந்து 7 ஏக்கர் இருக்குது.
7 ஏக்கர் என்னென்ன பயிர் பண்ணுறீங்க?
7 ஏக்கர் நெல் போடுவேன், கரும்பு, எள், காராமணி, நெல், மல்லாட்டை எல்லாம் போடும். கலந்து எந்தெந்த தேவை சீசனுக்கு வருதோ அந்த மாதிரி என்னுடைய ஓன், அதாவது தற்சார்பு விவசாயம் என்ன எனக்கு நான் பயன்படுத்திட்டு மீதி விற்பனை பண்ணுற மாதிரி.
மீதியை விற்பனைக்கு பண்ணுறீங்க. சரிங்க. ஐயா இது உங்கள் நிலம் தான்? இது உங்கள் நிலம் தான்.
இது என்னுடைய நிலம் தான்.
இதில் கரும்பு தான் பண்ணியிருக்கீங்க.
இப்போ கரும்பு பண்ணியிருக்கேன்.
ஏன் ஆ
ஏற்கனவே நெல் போட்டிருந்தேன். ஆத்தூர் கிச்சலி சம்பாவும் கருப்பு கவனி போட்டிருந்தேன்.
ஆ ஆ
இப்போ அதை ஓட்டிட்டு இது கரும்பு போட்டிருக்கேன்.
ஏன் கரும்பு படம் வேறு எதனா பயிர் போட்டால் எதனா பிரச்சனை ஆகுமா?
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ எங்களுக்கு இருக்க கொஞ்சம் லேபர் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இது கொஞ்சம் கரும்பு இடையில போனால் அதுவாக இருந்தால் நல்லா கட்டுப்படி அவ்வளோ சொல்லிட்டு இப்போ இருக்கிற லேபர் பிரச்சனை ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
ஆ
அதனால கரும்பு போட்டு விட்டா ஒரு வருஷத்துக்கு கிடக்கா, இடையில ஓட்டு ஓட்டு வேலை கிடையாது. அதனால தான் கரும்பு போடுறேன். கரும்பு போடுறது எங்களுக்கு நஷ்டம் தான். கரும்பு ஒன்றும் பெருசான ஒரு பயிர் கிடையாது.
ம்
இப்போ காராணி பயிர் விற்கிது 2000 ரூபா மூட்டை. அது போட்டாலே 10 மூட்டை காராமணி விளைஞ்சிரும்.
ம்
அப்போ என்ன அந்த கணக்கு வந்துடுது எங்களுக்கு.
ம்
இருந்தாலும் வேற பயிர் செய்ய முடியலன்றது வருஷம் லேபர் பிரச்சனை இருக்கிற வருஷம் அந்த மாதிரி கரும்பு போட்டுருவோம்.
அதில் கரும்பு போட்டுறீங்க. சரிங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ நம்ம கரும்பு அறுவடை பற்றி நம்ம A to Z பார்க்கலாங்கய்யா. இது என்ன ரகம் கரும்புங்க? அது
இது 63 015.
கரும்புல இந்த ஒரு ரகம் தான் இருக்கா? நிறைய ரகம் இருக்குது.
நிறைய ரகம் இருக்குது.
இந்த ரகம் எதுக்காக சார்?
இந்த ரகம் அவங்க மில்லில் இந்த ரகம் தான் கொடுக்குறாங்க.
ஓ, மில்லுலேருந்து கொடுத்தாங்களா இது? எத்தனை ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க இது?
இது வந்து 1.5 ஏக்கரில் பண்ணியிருக்காங்க.
1 ஏக்கரில். இந்த 1.5 ஏக்கருக்கு தேவையான அந்த கருணைகள்லாம் அவங்க தான் கொடுத்தாங்களா?
கர்னர் நாத்தா கொடுத்தாங்க.
நாத்தா கொடுத்தாங்க.
8500 நாற்று கொடுத்துருக்காங்க.
அதுக்கு எதனா காசு எதனா கொடுத்தா மானியத்தில்?
அது மானியமாக கொடுத்துருக்காங்க.
அந்த 8000 மானியம் தானா?
மானியம் கொடுத்துருக்காங்க.
0% மானியம்.
ஆமாம், அது பண்ணல.
நீங்கள் எதுவும் பே பண்ணலை.
பே பண்ணலாம்.
சரிங்க.
இதை வந்து திருப்பி அவங்க பணம் கொடுக்கும்போது பிடிச்சிருவாங்க.
இப்போ பணம் கொடுக்கும்போது பிடிச்சிக்குவாங்களோ?
ஆமாம்,
சரிங்க.
சரி, இப்போ நடவு அப்படின்னும் போது அவங்க கரணை கொடுத்தாங்க, எடுத்துகிட்டு வந்து எப்படி நட்டுங்க, என்ன அடி அதை பற்றி சொல்ல முடியுமா? முதல் நிலத்தை என்ன பண்ணீங்க?
முளத்த நேரத்தை அதாவது 2-3 சால் உழவு ஓட்டிட்டோம். உழவு ஓட்டி கால் ஓட்டினோம். கால் ஓட்டிட்டு அதில் மேலே வந்து தக்கா பூண்டு சனப்பையும் கலந்து விரைச்சிட்டோம்.
ம் ம்
விரைச்சிட்ட பிறகு அந்த கால் ஓட்டிட்டு அந்த காலில் தண்ணி பாய்ச்சி அந்த பயிரை கொண்டு வந்து அப்படி அப்படியே 1.5 அடிக்கு ஒரு பயிர் நட்டுட்டோம்.
தக்க பூண்டு சனப்பை வச்சு அதை மடக்கி ஓட்டுனீங்களா?
அதாவது மடக்கி ஓட்டல அது, அதாவது இது கூட பயிர் கூட வரது கோசம், நிழலுக்கோசமோ புல்லு முளைக்காதது கோசம்.
ஆ ஆ ஆ ஓ, அதையும் வச்சு ஓட்டிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தூவி விட்டுட்டு அது வந்துடும்.
ஓ, அதையும் தூவி விட்டுருக்கீங்க. இப்போ அதுவும் கரும்பு கூட சேர்ந்து அதுவும் முளைக்கும்.
வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்த பிறகு நாங்கள் அந்த தக்கா பூண்டையும் அந்த இடத்த ஓட்டிடுவோம். இந்த சந்து பயிர் சந்தில் மட்டும் களை எடுத்துக்குவோம்.
ஓ, அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க
அந்த மாதிரி பண்ணிட்டு உடனே அதுக்கு பிற்பாடு அப்புறம் களை கொத்துறோம், ஒண்டி களை எடுக்கிறோம். அப்புறம் டிராக்டர் வச்சு மினி டிராக்டர் இல்லை நான் ஓட்டுறோம். ஓட்டிட்டு அதுக்கு மட்டும் அதாவது ஆர்கானிக்லேயே இயற்கையிலே
இயற்கையிலே. ம் சரி. இது என்ன அடியில் பண்ணியிருக்கீங்க? அது எத்தனை அடி?
4 அடி.
4 அடி பாரு.
ஆமாம்,
இந்த இது எத்தனை அடி, அது எத்தனை அடிங்க? பாருக்கு பார் எத்தனை அடி, செடிக்கு செடி எத்தனை அடிங்க?
செடிக்கு செடி 1 அடி 1.5 அடி, பாருக்கு பாரு 4 அடி
சரிங்க, 4 அடி. இந்த இடைவெளி போதுமா அதுக்கு?
போகிறோம். இதை மிஷின் ஓட்டுறது சௌகரியம்.
மிஷின் அறுவடை பண்ணுறதுக்காக. ஓ, அந்த இதுதான்.
மிஷின் அறுவடை பண்ண. ஆமாம், லேபருக்கு அதெல்லாம் பெருசு பிரச்சனை இல்லை.
இல்லை, இன்கேஸ் ஆள் அறுவடை பண்ணுறதா இருந்தால் எத்தனை இதாக 3 அடியில் போட்டால் போதும்.
அது வந்து 3 அடியில் போடுவாங்க.
சரிங்க, இப்போ நட்டுட்டீங்க. நட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணணுங்கய்யா? செடி நட்ட களை எத்தனாவது மாதத்தில் களை வரும்?
களை எடுக்கணும். ஒரு 30 நாளில் களை விட்டுடணும்.
சரி, களை எடுக்கும்.
அப்போ அதுக்குள்ளே அந்த தக்க பூண்டு சனப்பெல்லாம் வருஷம் இல்லைங்களா, அது வந்து பசுந்தாள் போகிற மாதிரி வந்து ரெடி ஆகிடும்.
ஆமாங்க. சரிங்க, அப்படி மடக்கி நடுவில் போய் ஓட்டிக்க வேண்டியதுதான்.
அதை அப்படியே மடக்கி ஓட்டிடும். அதையே ஓட்டிடுறது.
ஆ
ஓட்டிட்டு அதுக்கு மேட்டு அந்த வண்டியில் சந்தில் பில்லு இருக்குல்ல, அதுக்கு எடுத்துட்டு அதுக்கு மேட்டு தீனி வைப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி ஆர்கானிக்லேயே வச்சிடுறது.
சரி, என்ன மாதிரி அதுக்கப்புறம் என்ன மாதிரி வேலைகள் பண்ணீங்க? ஃபஸ்ட்டு களை எடுத்து முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணீங்க?
களை எடுத்து முடிச்சு தீனி போடுவோம்.
தீனி, அதான் என்ன மாதிரி தீனி கொடுப்பீங்க?
அதாவது இந்த மண்புழு உரம் போடுவோம்.
எவ்வளோ போடுறீங்க இதுக்கு?
இது வந்து 800 கிலோ போட்டிருக்கும்.
800. எப்படி இது தூவி விட்டுருவீங்களா?
அப்படி அப்படி செடி செடி வச்சுட்டு போய்டும்.
செடிக்கு செடி அப்படியே அடிச்சு விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் இதில் வருமா? அதில்
இல்லை ஒன்றும் பூச்சி நோய் தாக்கல் வரல. அதாவது வந்து அந்த ஒரு குருத்து பூச்சி வந்தது, அதுக்கோசம் ஒரு கெமிக்கல் ஒன்று கொடுத்தாங்க.
ஆ இயற்கையாக செயற்கைங்களா?
அது அவங்களே கொடுத்தது, மில்லுலேருந்து கொடுத்தது. அது செயற்கையில் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ
அது மட்டும் அது அவங்க கம்பல்சரியாக கொடுத்தாங்க. அது போட வேண்டியதாகி போச்சு.
சரி, இப்போ நீங்கள் தான் இயற்கையில் முழுக்க முழுக்க பண்ணுறீங்க, அது உங்கள் மண் செயற்கையாடாதான்?
அது மட்டும்தான் அந்த கெமிக்கல். அது கூட நான் தண்ணியில் ஊற்றி கரைச்சி ஊற்ற சொன்னாங்க.
ஆ ஆ
அது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா அதை வந்து பண்ணணும்னாக்கா அது வேப்ப எண்ணெய் ஊற்றணும்.
நீங்கள்
அது வேப்ப எண்ணெய் அவ்வளோ தூரத்துக்கு கையாள முடியாது அதை.
ஆ ஆ
அதனால் அது அவங்களே அதை கம்பல்சரி பண்ணி போட சொன்னாங்க. அது போட்டால் தாங்க உங்களுக்கு குருத்து பூச்சி கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லிட்டு அது மட்டும் தான் பண்ணது.
இத்தனை வருஷம் இயற்கை பண்ணுறீங்களா? நீங்கள் குருத்து பூச்சி
அதுக்கு அப்போல்லாம் வரல. அது இந்த பட்டத்துக்கு மட்டும் இந்த கரும்பு மட்டும் தான் அதிகமாக வருது. இந்த ரகத்துக்கு மட்டும் தான்
ஏன் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுற முறை தெரியும், நீங்கள் அதை இயற்கை முறையில் நிவர்த்தி பண்ண முயற்சி பண்ணலையான்னு கேட்குறேன்.
பண்ணலாம். வேப்பங்க கொட்டை வேப்பம் பண்ணாங்க போட்டால் நிவர்த்தி ஆகிடும்.
நிவர்த்தி ஆகிடும்.
ஆகிடும்.
அப்போ அதே பண்ணி அப்போ பண்ணிக்கலாம்.
அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
இல்லை கரும்புல புதுசாக அது பொதுவாக என்ன மாதிரி பூச்சி நோய்கள் வரும், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
பூச்சி நோய் என்பது வந்து அந்த சப்பாத்தி பூச்சி வரும்.
ஆ ஆ
வேறு இது குருத்து பூச்சி வரும். வேறு ஒன்றும் அதிகமாக வர்றதுக்கு இல்லை. இந்த இடைக்கணு புழு வரும். அதுக்கெல்லாம் இந்த ஒட்டுண்ணி அட்டை கட்டுவாங்க.
அது மஞ்சள் அட்டை அதெல்லாம் கட்டுறீங்களா நீங்கள்?
மஞ்சள் அட்டை கட்டுவோம்.
இதுதான் பெரிய பிரச்சனை இதில்.
ஆமாம் யா, அது கரும்புன்ற அதிகமாக ஒன்றும் பூச்சி தாக்குதலில் ஒன்றும் அதிகமாக சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது.
சரிங்க. இப்போ எத்தனாவது மாதத்தில் இதில் தோகை உரிக்கிறது அதெல்லாம் இருக்கு?
தோகை உரிக்கிறது 6வது மாதம் 7வது மாதம் உரிச்சிடுவோம்.
உரிச்சே ஆகணுமா? அது உரிச்ச
ஆமாம், உரிச்சாகணும். அதை உரிச்சாதான் அந்த சப்பாத்தி பூச்சின்னு ஒன்று இருக்கும், அதில் மாவு பூச்சி, அது குறைஞ்சிடும்.
மாவு பூச்சி சொல்லுவாங்க. ஆ ஆ
கரும்பு நல்லா திரட்சியாக வரும், நல்லா உருட்டாக இருக்கும்.
அது உரிச்சு தான் ஆகணும்.
ஆமாம், உரிச்சு தான் ஆகணும். காத்தோட்டமாக இருக்கும், நல்லா கரும்பு திரட்சியாக இருக்கும். அப்போ அந்த வந்து சக்கரை குளுக்கோஸ் சத்தாரு சக்கரை சத்தா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கரும்பு ம் ம் சரி, இதுக்கு வேறு என்ன மாதிரி வளர்ச்சி ஊக்கிகள் எதனா கொடுக்குறீங்களா அதுக்கு கரும்புக்கு நீங்கள்?
வளர்ச்சி வைக்க கொடுக்குறோம்.
என்ன மாதிரி வளர்ச்சி ஊக்கிகள் கொடுப்பீங்க?
ஈமு கம்மியில் கொடுக்குறோம், புண்ணாக்கரைசல் கொடுக்குறோம்.
ஆ அதனால் கொடுக்கறதுனால அது மாதிரி ரெண்டு தான் கொடுக்குறீங்களா?
புண்ணாக்கரைசல், பஞ்சகாவியம், தேமோ கரைசல்,
ம் ம்
அந்த மாதிரி இயற்கையில் முட்டை ரசம்
இதெல்லாம் நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்களா?
பண்ணி வச்சுருந்து கொடுத்துருவோம். ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம்.
இல்லை வச்சு பண்ணி வச்சுருக்கீங்களான்னு கேட்குறேன்.
பண்ணி இப்போ எதுவும் பண்ணதில்லை, எல்லாம் காலியாகிடுச்சு. இப்போ ஏதோ பாரெல்லாம் கிடக்குது, எதுவும் பண்ணலை, பண்ணதை கொடுத்தாச்சு.
ஆ சரி, இதெல்லாம் கொடுக்கறதுனால என்ன ஹியூமிக் ஆசிட் அதெல்லாம் கொடுக்க என்ன பலன் தெரியும்?
கரும்பு நல்லா வளருது, நல்லா இருக்குது. அதாவது இந்த ரசாயன உரத்தை தவிர்த்துறல, அதுக்கு இணையாக ஆகி போகுது இது.
ம் ம்
இந்த ரசாயன உரம் இல்லாததால இதை போடும்போது அதுக்கு இணையாக வந்துடுது அது.
ம் இதுதான் நீங்கள் முதல் தடவை கரும்பு பண்ணதா?
இல்லை, ஏற்கனவே பண்ணியிருக்கேன். ஏற்கனவே பண்ண, ஆமாம், 2019 பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணுறீங்க.
ஆமாம், இடையில் நிறுத்திட்டு கரும்பை போடா நிறுத்திட்டு இப்போ கம்பல்சரி பண்ணி போட்டிருக்கேன்.
சரிங்க. இப்போ இதில் அறுவடை அப்படின்னும் போது நீங்களா 2019 பண்ண அப்படின்னீங்க.
ஆமாம்,
அப்போ இதே மாதிரி இந்த கரும்பு இந்த ரகம் தான் நட்டுறீங்களா? 63 அது வேறு ரகம் நட்டுருவீங்க.
அது வந்து வேறு ரகம் அது. ஆமாம்,
சரிங்க. இப்போ அது என்ன ரகம் ஞாபகம் இருக்குங்களா?
66 சைபர் நம்ம சொல்கிறோம்.
அப்படிங்களா? சரி, ஓகேங்க. இது என்ன அறுவடைக்கு? இது எப்போ அறுவடைக்கு வரும் இந்த கரும்பு?
இது வந்து 12 மாதம்.
12 மாதம்.
ஆமாம், 4 மாதம் ஆகுது.
இப்போ நட்டு எத்தனை மாதம்? ஒரு 4 மாதம் ஆகுது. இன்னும் 8 மாதம் இருக்குது.
ஆமாம்,
சரிங்க. இப்போ போன தடவை நீங்கள் கரும்பு நட்டேன் அப்படின்னீங்க. அதுவும் எத்தனை ஏக்கர் நட்டீங்க? அது அதுவும் இதே தான் 2 ஏக்கர் நட்டுறீங்க.
2 ஏக்கர் நட்டேன்.
சரி, அதுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணீங்க? எவ்வளோ அறுவடை எவ்வளோ எடுத்தீங்க?
செலவு பண்ணணும்னு பார்த்தோம்னா எனக்கு அதாவது ரசாயன உர செலவு கிடையாது, அதை நானே பண்ணிட்டு. மீதி வந்து ஆள் கூலி, சோளை பிச்சது, வெட்டினது, டிரான்ஸ்போர்ட்டுக்கு தான் எனக்கு செலவு. இதில் மட்டும் 60,000 ரூபா செலவாச்சு.
வருமானம் எவ்வளோ எடுத்தீங்க அதில்?
வருமானம் வந்து 110 டன்னு வச்சுது.
110 டன் எடுத்தீங்க. 60 டன் நல்ல லாபமா அது?
110 டன் எடுத்துக்கிறேன், 55 டன் எடுத்துக்கிறேன் ஒரு ஏக்கர்.
ஓகே, அது நல்ல லாபம் 55 டன்னுன்றது.
55 டன் நார்மலாக தான், நார்மல் தான், ஒன்றும் பெருசும் கிடையாது, குறைச்சலும் கிடையாது.
ம் ம் அப்போ இயற்கை முறையில் கரும்பு பண்ணலாம், ஒன்றும் நஷ்டம்லாம் வராது.
பண்ணலாம்.
இப்போ எவ்வளோ வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த இதில்?
இப்பயா
இந்த இந்த கரும்பு இப்போ நட்டிருக்கீங்க, எப்படி சொல்கிறீங்க, எதை வச்சு சொல்கிறீங்க?
இது கூடுதலாக வரணும்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிறேன், நான் இதை வந்து பயிராக நட்டுக்கிறேன். அதை பாருங்க, ஒரு பயிரில் வந்து எத்தனை பயிர் வந்துருக்கு பாருங்க.
தூர் நல்லா வெடிச்சிருக்கீங்களா?
தூர் வெடிச்சிருக்குது, 6-7 கரும்பு வருது.
ஆ ஆ ஆ ஏன் இல்லை போன தடவை பண்ணதில் வரலையா அந்த அளவுக்கு?
போன தடவை நான் இது நான் புல்லாக போட்டது, அது அடர்த்தி அதிகம்.
ஆ ஆ
இது கேப் வருதால நிறைய எண்ணிக்கையில் குந்து குந்தா வருது பாருங்க. அதை பாருங்க, ஒரு பயிரில் வந்து 6-7 வருது பாருங்க. அப்போ வரும்போது எண்ணிக்கை அதிகமாக வருது, இடைவெளி நல்லா இருக்குது.
ம் ம் ம்.
அப்போ அது கூடுதலாக வரும்னு நினைக்கிறேன் நான்.
இது எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க இப்போ? இது
எப்படி போனால் ஒரு குழிக்கு முக்கால் டன்னாவது வரணும் குறைஞ்சபட்சம்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு எப்படியும் 70-80 டன் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
வரும் வரும்.
சரிங்க. அப்போ இயற்கை விவசாயன்றது நஷ்டம் கிடையாது, லாபம் தான்.
லாபம் தான், நஷ்டம் ஒன்றும் கிடையாது.
தைரியமாக பண்ணலாம் இயற்கை விவசாயம்.
தைரியமாக பண்ணலாம்.
இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காக என்ன வேலைகள் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிறைய தொழு உரம் போடணும், பசுந்தாள் உரம் போடணும், மண்புழு உரத்தை போடணும்.
ம்
அந்த மாதிரி நிலத்தை முதல்ல பாடு வைக்கணும். பாடு ஏற்றி கொண்டு வந்தாக்கா இயற்கை விவசாயம் நல்லாயிருக்கும், சாத்தியம்தான்.
சாத்தியம்தான் அப்படின்றீங்க. சரிங்க. நான்
நீங்கள் ரசாயன உரம் போடுறதால அந்த நிலம் வந்து மலடு தன்மையாக மாறி போகுது, அந்த ஊரியா போட்டு உப்பு தன்மையாக மாறி போகுது. அது வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வருது, அதுக்கு மட்டும் வராது. இது தொடர்ந்து வரும்.
விளைச்சல் இருக்காது.
ஆமாம், நீங்கள் இதை வந்து 3 வருஷமா அந்த மாதிரி இயற்கை முறையில் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக் தீனி போடாத விளையும்.
ம் ம் ம்.
இப்போ நீ 3 வருஷத்துக்கு இயற்கை முறையில் நல்லா பண்ணிட்டேன்னு வச்சுக்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த நிலம் தீனி போட போகுது. அங்கே வச்சிருக்குன்னு அந்த இடம் இன்னைக்கு போட்டால் அப்படி அந்த மண் எடுத்து அந்த போட்டால் விளையும். அவ்வளோ மண்புழு இருக்கும் பார்க்கறதுக்கு அதில். அந்த மாதிரி வந்துடும் அது. ஆமாம், முதல்ல பார்க்கும்போது அந்த கொஞ்சம் சர்வீஸ் தெரியும்.
அந்த அளவுக்கு நீங்கள் மண்ணை பதப்படுத்தி.
ஆனால் சர்வீஸ் தெரிஞ்சா போக போக அதனோட பலன் வந்து அதிகமாக இருக்கும். நீ 3 வருஷத்துக்கு இயற்கை விவசாயம் 4 வருஷம் பண்ணிட்டு வச்சுக்க, அது பிற்பாடு தீனி எவ்வளோ எவ்வளோ குறைக்கிறோம் குறைச்சே போட்டுன்னு போகலாம். நீங்கள் சாதாரண எருவு போட்டே போயிடலாம். ஒன்றும் இல்லை, அங்கே போய் பாருங்க, கொஞ்சம் உள்ளார போட்டு போயிட்டு அந்த எரு கும்பல் போட்ட இடத்துல போய் பயிர் உயரமாக இருக்கும். அப்போனாக்கா அந்த எருவில் தான் இருக்குது எல்லாமே. நீ ரசாயன உரம் போட்டால் மட்டும் நான் ரசாயன உரம் போட்டேன்னாக்கா அது நிலத்தோட தன்மை கெட்டு போகுது.
சரிங்க. நான் கேட்ட கேள்வி நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
ம்,
பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி வச்சுக்கிறேன். நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றி.